நம்ம இந்த வீடியோ மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குரு பயிற்சி பலன்கள் மற்றும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கும்போது குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்திங்க அப்படின்னாக்கா ரிஷவ ராசிக்கான வீடியோ இந்த ரிஷவ ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி அன்று நடக்க இருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு தமிழ் புத்தாண்டானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சிக்கான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல குரு பகவான் ஆண்டின் தொடக்கத்திலே மறைந்து உட்கார்ந்து கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடம் ராஜயோகம்ன்ற விதியின் அடிப்படையில் ஆண்டின் தொடக்கமே மறை கே உங்களுக்கு யோகமற்ற ஒரு கிரகம் சொல்லக்கூடிய கிரகமானது குரு பகவான் அஷ்டமாதிபதி அந்த அஷ்டமாதிபதி சொல்லக்கூடிய கிரகம் தனக்கு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாங்க அதே வேலையில பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியானது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்னாம் தேதி என்று நடக்க இருக்குங்க அப்போ மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ஜென்மத்துக்கு குரு வரை இது யோகம் தானாக்கா இந்த தமிழ் புத்தாண்டில் எந்த கிரகம் எந்த இடத்துல நிற்கிதோ அதனோட அடிப்படையில் தான் இந்த வருடமானது இயங்குன்று விதிங்க அப்போ இந்த வருடத்து காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராஜாவா செவ்வாய் வராருங்க உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி செவ்வாயாக மட்டும் வர்றதுனால கண்டிப்பாக இந்த வருட காலகட்டமானது யோக வாழ்க்கையே இந்த மே ரிஷபராசி என்பர்கள் போறீங்க அப்பது மட்டும் ஆனித்தரமா சொல்ல விரும்புகிறேன் இதில் குறிப்பா சொல்ல போனோம்னா ஒரே ஒரு கிரகத்தை மையப்படுத்தி சொல்கிறேங்க இந்த வருட காலகட்டத்தில் இந்த வருட காலகட்டத்தில் இந்த குரு பயிற்சியில் பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசியிலேயே குரு பகவான் வந்து உட்காரக்கூடிய காலகட்டத்தில் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த மூணு இடத்தையும் குரு பகவான் பார்ப்பாருங்க எப்பொழுதுமே குரு பகவான் இருக்க இடத்த காட்டிலும் பார்க்கக்கூடிய இடங்கள் புனிதமடைகின்ற விதிங்க அப்ப இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி காலகட்ட அப்போமே இந்த குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் மடத்துக்கும் ஏழாம் மடத்துக்கும் ஒன்பாம் மடத்துக்கும் படம் இருக்குங்க எப்போதுமே ஐந்து ஒன்பது ஐந்து ஒன்பதாம் இடங்கள்லாம் ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் தன்னோட கொடுப்பினை கொடுக்கக்கூடிய இடம்ன்றிருவிங்க அந்த இடங்களுக்குலாம் குரு பார்வை கிடைக்கும் காலகட்டத்தில் எது செய்தாலும் தொட்டு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினச்ச சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் கொடுத்த வாக்கை காப்பு காப்பாற்றக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும் இருப்பீங்க திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண வரவுகள் பறத்துக்கான ஒரு ஒன்னந்தமான காலகட்டமாக இருந்துகிட்டுருக்கு அதே அமைப்பில் பார்த்திங்கன்னா இந்த வருட கிரகம் வருட கிரகத்தில் ராஜாவாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய் புகானை வராரு உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் வராருங்க அப்ப இந்த ஏழாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் தனக்கு பத்தாம் இடத்துல இருக்கறனால வேலை இல்லாத இந்த ராசி அன்பர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் அதே போல வீடுமனை வாசல் இல்லாத நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வீடுமனை வாசல் கட்டக்கூடிய யோகங்கள் உருவாகும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் இந்த செவ்வாய் பகவான் வரதுனால அந்நிய தேசம் அயல் நாடுகளுக்கு செல்லணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான அந்நிய நாட்டு குடியுரிமை பெறதுக்கான வாய்ப்புகளும் அந்த நாட்டில் போய் தங்கி அங்கேயே வேலை பார்க்கக்கூடிய அமைப்புகளும் உருவாகும் இந்த வருட காலகட்டத்தில் தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களும் குரு பயிற்சி பலன்கள் இது மையப்படுத்தி பார்க்கும் போது அன்பர்களுக்கு ஜென்மத்தில் குரு வரதுனால ஒரு சில தடைகள் ஏற்படும் அதெல்லாம் நீங்க நம்பவே வேண்டிய அவசியம் கிடையாது எந்த விதத்திலையும் உங்களுக்கு குறைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு கிடையாது குடும்பத்துல ஒரு மன நிம்மதியும் மன சந்தோஷமும் எடுத்த காரியத்துல வெற்றி ஏற்படக்கூடிய அமைப்புகள் நான் எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா எல்லா ராசிக்காரர்களும் உழைக்கிறதுக்கு ரெடியா இருப்பாங்க ஆனா இந்த ரிசபராசி அன்பர்கள் உழைப்பும் கண்டிப்பா இருப்பாங்க அதே போல் சுபபோக வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுவாங்க கொஞ்ச நேரம் கஷ்டப்பட்டாலும் அடுத்த நேரம் ஒரு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஆசைப்படக்கூடிய நபர்களா இருப்பாங்க அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வருட காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு சாதனை மிகுந்த ஒரு காலகட்டமா இந்த வருட காலகட்டமானது இருந்துட்டு இருக்கீங்க அதே போல பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்து இந்த குரு பார்க்க இருக்கனால இந்த வருட காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உருவாகிட்டு விதிங்க ஏன்னா ஏழாம் இடம் திரும கலஸ்தரஸ்தானம் அல்லவா அப்ப திருமணத்தை திருமணமே வகை நாட்கள் நடக்கல சார் இந்த வருடம் திருமணம் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு நிரந்தரமான ஒரு திருமண வாய்ப்புகள் கூடி வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே இதுக்கு முன்பாக அஷ்டமசேனி நடந்தது அல்லவா ரிஷபராசி என்பவர்களுக்கு அதுக்கு முன்பாக கணன் மொழி உறவுகளை பிரிவுகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் இருந்த கூடிய ஒரு நபர்களுக்கு ஒருவேளை ஏற்கனவே திருமணம் நடைபெற்று ரத் தாய் இருந்ததுனாக்கா அந்த நபர்களுக்கு இரண்டாவது திருமண வாய்ப்புகள் பெறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாஷமாக இருந்துருக்குதுன்னு சொல்லலாம் அடுத்து வேலைவாய்ப்பு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் சிக்கி தைக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் ஐந்தாம் வடம் பூர்வகுணிய ஸ்தானம் புத்திர ஸ்தானம் அப்படினால குழந்தை பேர் இல்லாமல் தடுமாறிகிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ரிஷபராசி நண்பர்களும் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்குன்னு சொல்லலாம் அதே போல் வாசல் வண்டி வாகனங்கள் யோ வாங்குவதற்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இந்த நேரமாக இருந்துட்டுருக்குன்னு சொல்லலாம் ஏன்னால் ஐந்தாம் வடம் பூர்வகுணிய ஸ்தானம்னால வீடுமுனை வாசல் வாங்குவதற்கும் வீடுமுனை வாசல் கட்டுவதற்கும் ஒரு உன்னதமான காலகட்டமா இருந்துட்டு இருக்கு உங்களோட உடல் ரீதியாக பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் உடல் பிரச்சனைகள் தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு விதிங்க அதே விட ஒவ்வொரு பன்னிரண்டாம் இடத்துல செவ்வாயிருக்கிறனால வெளியூர் வெளிநாடு தொடர்புகள் வரதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமா இருந்துட்டு சொல்லலாம் கடன் பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான கடன் தீர்வு அதாவது எட்டாம் அதிபதி தனக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் விதிங்க அப்ப பன்னிரண்டாம் இடமானது போர்ட்டு கேஸ் வழக்குகள் வம்பு வழக்குகள் சொல்ல இருக்கக்கூடிய இடங்க இதுக்கு முன்பாக ஏதாவது கோர்ட்டுக்கே சொலகுகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்துட்டு இருந்தால் அந்த கோர்ட்டுக்கே சொலகுகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாகவும் இருந்துட்டு கொண்டு விதிங்க அடுத்ததாக விவசாயம் சார்ந்த துறைகள் பண்ணை பண்ணை விவசாயம் செய்யக்கூடிய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த பண்ணை விவசாயம் ஓரளவுக்கு சீர் சீர்தூக்கத்துக்கான வாய்ப்புகள் உருவாகுன்ட்டு விதிங்க ஏன்னா சுக்கிரன் தான் பார்த்தீங்கன்னா பண்ணை விவசாயத்தை குறிக்கக்கூடிய இருங்க அப்போ ராசி ராசிநாதனே பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் வீட்டு இருக்கக்கூடிய இந்த வருட காலகட்டம் வருடத்தின் தொடக்கத்தில் வீட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பண்ணை விவசாயம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும் ஆடு மாடு வளர்ப்பு அது முக்கியமாக விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு விவசாயத்தினால ஒரு லாபங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் இது செய்தால் இது நடக்கும் அப்படின்றத முழுமையாக உணரக்கூடிய சக்திகள் உங்களுக்கு இருந்துட்டு விதிங்க அதே வேலையில் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஏழாம் இடமும் நாலாம் இடமும் பார்த்தீங்கன்னா வீடு முனைவாசல் வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கும் அப்போ இந்த வருட காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் பிசினஸ் செய்யக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் ரியல் எஸ்டேட் துறையில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அதனால் இந்த மாத இந்த வருட காலகட்டங்கள் குரோதி வருடமானது தமிழ் புத்தாண்டானது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாக தான் இருந்துகிட்ருக்கு குறைகளை எதுவும் சொல்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க அதே போல் இந்த ராகு கேது பயிற்சியில் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பயிற்சி ஓரளவுக்கு சிறப்பாக இருந்துகிட்ருக்குங்க காரணம் என்னென்னாக்கா இந்த ராகு கே ராகு பகவான் பதினோராம் இடத்தில் உட்காந்துருக்கார் ஆமியிடம் எருதுகளையும் நண்டு சுரா ஐந்து இடத்தில் காரணமாகவும் ஜாதகர் பொன் மெத்தையில் துயில்வார் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்போ இந்த நேர காலகட்டத்தில் பொன்மெத்தையில் மெத்தியில் துயிலக்கூடிய அளவுக்கு ராஜயோக வாழ்க்கையை வழங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதே வேளாண ஐந்தாம் இடத்துல கேது இருக்கனால உங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஐந்தில் கேது இருந்தா குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் அமையும் குலதெய்வ குற்றங்களும் ஏற்படுத்துக்கான வாய்ப்பு உண்டு அப்போ இன்னும் ஒரு வருட காலகட்டத்தில் இந்த அமைப்புகள் இருக்கிறனால உங்க குலதெய்வ கோயிலுக்கு தேகாப்பழம் வச்சு ஒரு அர்ச்சனமொழி சாமி உண்டு வந்தாவே எடுத்த காரியங்கள் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டங்களானது உருவாகுன்ற விதிங்க அடுத்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ஆஹ் பதினோராம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருக்கிறது மிகப்பெரிய ராஜயோகம் அமைப்புன்னு சொல்லலாம் அப்ப தொழில்காரகன் சனி ஒன்பது பத்தாம் இடத்து அதிபதிகள் ஒரு இடத்துல சேர்ந்தாலோ பார்த்தாலோ பரிவர்த்தனை ஆனாலோ அது தர்ம கர்ம ராஜயோகம் அப்படின்றது எழுதப்பட்ட விதிங்க அப்ப இந்த நேர காலங்களில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சனி பகவானா வந்து அதே பத்தாம் இடத்துல ஆட்சி பெறதுனால வேலை இல்லாம நடிந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை வாய்ப்பு பெறக்கூடிய காலகட்டமாகவும் ஒரு இடக்கிறத கண்ணுள்ள பார்க்க முடியுறீங்க மற்ற விதத்தில் எந்த தோஷங்கள் கிடையாது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் குரு பயிற்சியும் இந்த தமிழ் புத்தாண்டுமே ஓரளவுக்கு சீரும் சிறப்பாக இருந்துட்டு இருக்கின்றீங்க இந்த வருடத்தில் நீங்கள் வழி வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் இதுனாக்கா விநாயக பெருமானம் சரியான ஒரு பரிகார தெய்வமாக இருக்குன்றீங்க ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள் அதாவது குலதெய்வ அருள்னு சொல்லக்கூடிய இடத்துல ஐந்தாம் இடத்தில் கேது வந்திருக்கனால கேதுவின் அம்சம் விநாயக பெருமானுங்க அப்போ உங்களோட விநாயக பெருமானை தொண்டு தட்டு வழிபாடு செய்து விட்டு இருந்தீங்கனாக்கா எடுத்த காரியங்களும் உங்களுக்கு வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் செய்தி தொழிலில் வளர்ச்சிக்கும் பொருளாதார அபிவிருத்தி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாங்க மற்ற விதத்தில் இந்த தோஷங்கள் பாதிக்கக்கூடிய சீரம் சிரமாவே இருப்பீங்க நல்லமா இருப்பீங்க நன்றி வணக்கம்